நண்பர்களே, யோகா செய்யும் பொழுது இந்த மாதிரி yoga mat பயன்படுத்தி யாரெல்லாம் யோகா செய்கிறீங்களோ இதனால் ஏற்படுற தீமைகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக யோகா செய்கிற எல்லாருமே ஒரு yoga mat வாங்கிடுவீங்க முதல்ல. அது அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி காஸ்ட்லியாக கம்மியாக வாங்கிக்கிறீங்க. இந்த yoga mat மூலியமாக யோகா செய்கிறனால அது எப்படிங்க தீமை வரும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அதாவதுங்க, எல்லா யோகா மேட்டும் நல்லா கவனிங்க, குஷன் இருக்கு, மெத்து மெத்துன்னு இருக்கு, புரிஞ்சுக்கங்க. யோகா செய்யும் பொழுது நம்ம பயன்படுத்துகிற விரிப்பு மெத்து மெத்துன்னு இருக்கக்கூடாது, ஸ்ட்ராங்காக ஹார்டாக இருக்கணும். முக்கியமான விஷயம். அப்போது இப்போ இருக்கிற எல்லா யோகா மேட்டும் மெத்து மெத்துன்னு இருக்கிறனால என்ன பாதிப்பு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா கவனிங்க. நாம் எப்பப்பெல்லாம் நிற்கிறோம், உட்கார்றோம், நடக்கிறோம், நல்லா கவனிங்க, நிற்கிறோம், நடக்கிறோம், உட்கார்றோம், யோகா செய்கிறோம், படுக்கிறோம், தியானம் செய்கிறோம், இந்த மாதிரி நேரங்களில் நம்ம இருக்கிற விரிப்பு தரை குஷன் இருந்தால், மெத்து மெத்துன்னு இருந்தால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நம்ம முதுகெலும்பு இருக்கு இல்லைங்களா, அது டென்ஷனாக இருக்கும், நிம்மதியாக இருக்காது. அதனால் நமக்கு நிம்மதி கிடைக்காது, டென்ஷனாகவே இருப்போம். நம்ம உட்கார்ற இடம், நிற்கிற இடம், நடக்கும் பொழுது, படுக்கும் பொழுது, யோகா செய்யும் பொழுது, தியானம் செய்யும் பொழுது அந்த தரை ஹார்டாக கெட்டியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஹார்டாக இருந்துச்சுன்னா முதுகெலும்பு அப்பாடா அப்படின்னு ரிலாக்ஸ் ஆயிரும். இதன் மூலியமாக நமக்கு உடல் ஆரோக்கியம் கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும், புத்தியில் தெளிவு கிடைக்கும். புரிஞ்சுக்கங்க. இப்போது இந்த குஷன் இருக்கிற மாதிரி ஒரு மேட்டில் நீங்கள் நின்று யோகா பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா கவனிங்க, செஞ்சு பாருங்கள், ஆச்சரியமாக இருக்கும். நிற்கும் பொழுது என்ன ஆகுன்னா, ஒருவேளை கண்ணை மூடி இந்த மாதிரி கையை வச்சு யோகா செய்ய சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் உடம்பு என்னாகும், ஆடும், பேலன்ஸ் கிடைக்காது. கொஞ்சமாக குஷன் இருந்தாலும் பேலன்ஸ் கிடைக்காது. இதே ஹார்டாக இருக்குது, நல்லா கெட்டியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நின்று பாருங்கள், பேலன்ஸ் கிடைக்கும். அது என்ன கான்செப்ட்னு புரிஞ்சுக்கங்க. இது ஒரு மிக முக்கியமான கான்செப்டுங்க. இந்த ஒரு கான்செப்ட் புரிஞ்சால் பல பேருடைய பல்வேறு நோய்கள் குணமாயிருங்க. குறிப்பாக இப்போ நான் சொல்கிற கான்செப்ட் புரிஞ்சுதுன்னா மூட்டு வலி, முழங்கால் வலி, முதுகு வலி, இந்த மாதிரி எலும்பு சம்மந்தப்பட்ட எல்லா வியாதிகளும் குணமாயிரும். எல்லாத்துக்கும் என்ன காரணம்னா குஷன் தான் காரணம். அதாவதுங்க, குஷன் இருக்கிற மெத்து மெத்துன்னு இருக்கிற இடத்துல நம்ம உட்காரும் பொழுது, நிற்கும் பொழுது, நடக்கும் பொழுது முதுகுத்தண்டு என்ன பண்ணுமாமா, பயப்படுது, நம்ம விழுந்துருவோமோ அப்படின்ட்டு அது ரொம்ப அலர்ட்டாக இருக்கும். அப்போ என்ன ஆகுன்னா, அலர்ட்டாக இருக்கும் பொழுது நம்ம உடம்புல ரிலாக்ஸ் ஆகாது. புரிஞ்சுங்களா? அது ஓய்வு கிடையாது, அப்படி எவ்வளோ உஷாராக இருக்கும். ஆமாங்க, லேசாக நீங்கள் போட்டிருக்க செருப்பு கூட மெத்து மெத்துன்னு இருந்துச்சுன்னா நடக்கும் பொழுது இந்த முதுகெலும்பு என்ன பண்ணும், விழுந்துருவோமோன்னு பயந்து பயந்து வாழுங்க. அந்த பயம், அந்த அலர்ட், அந்த உஷாராக இருக்கிறதுனால மொத்த உடம்பு மொத்த மனசும் பயப்பட்டிருக்கும் பொழுது நமக்கு எனர்ஜி லாஸ் ஆகுது. இதாங்க கான்செப்ட்.